வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு ஓட்டு எலெக்ஷன். பார்த்து போடுங்க. நம்ம பார்த்து போட்டாலும் சரி, பார்க்காம போட்டாலும் சரி, வரவங்க தான் வருவாங்க, இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கடமை ஓட்டு போடுறது, அவ்வளோதான். ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான விஷயம். அது போன வீடியோ நான் சொல்லியிருந்தேன். விதை ஃபவுண்டேஷன், விதை ஃபவுண்டேஷன் ஒரு ஆர்கனைசேஷன், பிளட் டொனேட் ஆர்கனைசேஷன். கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் ப்ளீடிங் பிளட் டிஸார்டர் கிட்ஸ், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு வந்து கேம்ப் ஒன்று வந்து நடத்துகிறாங்க எக்மோர் ஹாஸ்பிட்டலில். எக்மோரில் அந்த சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே நடத்துகிறாங்க. சண்டே மார்னிங் 8 ஓ கிளாக்லேருந்து 3 ஓ கிளாக் வரைக்கும் அந்த ஆர்கனைசேஷன் அந்த பிளட் டொனேட் பண்ணுறாங்க. நம்ம எவ்வளோ உதவி செஞ்சுருப்போம், இன்னும் நம்ம அன்னதானம் பண்ணியிருப்போம், ஒரு கோயிலில் பிச்சைக்காரனுக்கு காசு போட்டிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம் நம்ம. அதெல்லாம் ஓகே. இருந்தாலும் தானத்திலே சிறந்தது ரெண்டு, ஒன்று அன்னதானம், அடுத்து ரத்த தானம். அன்னதானம் ஒருத்தனை வயிறை ஃபுல் பண்ணி சந்தோஷமாக இருக்கும், ரத்த தானம் உயிரை காப்பாற்றும். ஸோ அந்த நம்ம இப்போ தர போகிற பிளட்டு குழந்தைங்களுக்கு, கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அவங்கள தான் நம்ம இந்த பிளட்டு தரப்போகிறோம். அதே மாதிரி ப்ளீடிங் பிளட் டிஸார்டர் கிட்ஸ்ன்னு இருக்குது, அந்த மாதிரி குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அதை பற்றி எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல, நீங்கள் வந்து கூகுளில் போட்டு பாருங்கள் அது என்ன ஆகுதுன்ட்டு. அந்த மாதிரி குழந்தைங்க நம்ம பிளட்டு தரப்போகிறோம். அது வந்து சண்டே மார்னிங், கம்மிங் சண்டே, இன்றைக்கி என்ன வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை எக்மோர் ஹாஸ்பிட்டலில் காலை 8லேருந்து 2 மணி நேரம் நான் கண்டிப்பாக போகிறேன். நான் இது வரைக்கும் ஒரு 13 டைம்ஸ் பிளட்டு கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக பிளட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புல புது ரத்தம் உற்பத்தி ஆகும். நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். தெரியாத கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்களேன், பிளட்டு கொடுத்தா என்னன்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது, நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒரு பெரிய விஷயங்க. நீங்கள் சாப்பாடு போட ஒரு வேளை சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு இன்னொரு வேணா ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம உயிரை காப்பாற்றிட்டா நம்ம அந்த ஒரு சந்தோஷம் நம்ம மனசில் இருக்கும், அவ்வளோதான். நம்ம செய்கிற தர்மம் நம்மளுடைய அடுத்த அடுத்த தலைமுறைகளை காப்பாற்றும். நம்ம எப்படி இருக்கணும்னு தெரியாது, நம் தலைமுறைகள் நல்லா இருப்பாங்க இல்லையா? என் பையன், என் பேரன், அவனோட குழந்தை. ஓகே, அது ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக பண்ணலாம். அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கான்டாக்ட் நம்பர், அவர் பேர் கிரிஷ். அங்கே போனீங்கன்னா அவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர் எப்படி பிளட்டு தரணும், எங்கே கூட்டணும்னு நான் சொல்லுவேன். ஓகே, thank you. மறந்துடாதீங்க, உதவி செய்வோம், உயிரை காப்போம். நன்றி. நான் கண்டிப்பாக அன்றைக்கி வருவேன். எத்தனை டைம் வந்து காலைல ஒரு 10 மணிலேருந்து ஒரு 12 மணிக்குள்ள நான் அங்கே இருப்பேன். பிளட்டு கொடுக்க நானும் போகிறேன்.
ஓகே, என்ன டிஃபன் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் ஒரு வீட்டில் ஒரு 4-5 தேங்காய் பால் இருந்துச்சு. தேங்காய் பால் போட்டு ஒரு சட்னி மாதிரி பண்ணிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். புதினா பண்ணலான்னு பார்த்தா கொஞ்சம் வேலை கொஞ்சம் வளரும். ஸோ இதுக்கு டக்குன்னு பண்ணிடலாம். காஞ்ச மிளகா, சில பேர் பச்சை மிளகா போட்டால் பிடிக்கும், சில பேர் காஞ்ச மிளகா போட்டால் பிடிக்கும். எனக்கே காஞ்ச மிளகா பிடிக்கும். உனக்கு
எனக்கு காஞ்ச
இருமல் இன்னும் சரியாகலையா?
இப்போதானே ஆரம்பிச்சிருக்கு.
Lemon salt, lemon soda, grape juice, வெளியே போனால் அந்த வண்டியில் தள்ளுவாங்க இல்லையா ஜூஸு, அந்த கண்ட ஜூஸ் குடிக்கிற எனக்கு வரல கோல்டு. வீட்டில் பார்த்து பார்த்து சுடு தண்ணி சுடு தண்ணி குடிச்சு குடிச்சிருக்கணும் வந்துச்சு கோல்டு. அதான் அடிக்கடி சொல்லுவேன், பால் சாப்பிட்றவனுக்கு பல வியாதி, விஷம் சாப்பிட்றவனுக்கு ஒரே வியாதி. நம்ப மாட்டீங்கல்ல, அதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், கிட்டத்தட்ட நான் 5 வயசுலேருந்து அவரை பார்க்குறேன். ஃபுல்லாக சரக்கு அடிப்பார், நல்லா டம் அடிப்பார். ஆனால் அவர் கிட்டத்தட்ட 77 78 வயசாகுது, சூப்பராக நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். எந்த பழக்கமும் இல்லாமல் சாமி மட்டும் கும்பிட்டுன்னு காலைல கற்பூரம் சாமியை ஏற்றிட்டு விரதம் இருந்து கரெக்டாக உடம்பு மெயின்டைன் பண்ணுறாங்க. 45 46 வயசில் செத்துட்டார். அவரையும் நான் பார்த்துருக்கேன். அப்புறம் என்னங்க சொல்கிறது, இதெல்லாம் கர்மா தான், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. அதாவது கண்டதை இன்னும் சொல்லுவாங்க, கண்டதை கட்டால் பண்டிதன் அவை சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாம் கற்றுக்க வேண்டியது தான். சரி வாங்க, நம்ம பேசுவா தெரியணும், வாயில்னா கஷ்டம். ரோட ரோட யூடியூப்னா பேசுகிற வேலை தானே. சில பேர் நான் பேச போர் அடிக்கும், சில பேர் நான் பேசுனா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தோசை சொல்லலாம் வாங்க. சட்னி பிடிக்காத யாரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டு உளுத்தம்பருப்பு பொடியே போட மாட்டியா?
இல்லைங்க, அப்படிதான்.
அவ்வளோதானா? கருவேப்பிலை சரி வேணாம், இருக்கிறத வச்சு பண்ணி விடு. இந்த சட்னி யார் யார் பிடிக்கும் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான சட்னி. ஒரு தோசை தான் ஆச்சு, அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு சட்னி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸ்பூன் போட்டுக்கலாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. தாளிச்சப்புறம் சூப்பர் ஆயிடுச்சு பாருங்கள். கீழே என்ன கொட்டினா தான் சட்னி நல்லாயிருக்கும். எது எத்தனாலும் கொட்டுற வேலை. இந்த தோசை ஜல்லிக்கண்ணு கொடுக்கல, எப்படி வந்துருப்பாங்க இருங்க. இந்த மேலே ஏபி எழும்பு வந்துச்சுன்னா எழும்புது பாருங்க, இங்கே பாருங்க. அவ்வளோதான். கையில் எடுக்கிறேன் பாருங்க, இங்கே வீடியோ கட் பண்ணாமல் பாருங்க. இன்னும் என்ன தோழயத்தை, இந்த உனக்கு பிடிச்ச தோசை, வெள்ளை தோசை. இந்தா அம்மாடி சூப்பராக வந்துருக்கு பாரு, கையில் எடுத்துட்ட பாரு. சாப்பிடு, ஊற்றி சாப்பிடு. மா இன்னொரு தோசை எடுத்து வரேன். அம்மாடி மாய் இந்தா இன்னொரு எடுத்துன்னு வரேன்.
விஜய்
இருமல் மருந்து சாப்பிடு, இன்னும் டாக்டர் போகலாம். என்ன சொன்னால் லெமன் சாப்பிடாத, லெமன் சாப்பிடான்ட்டு நீ இருமின்னு இருக்கேன். நேற்று நான் சாப்பிட்டேன்.
பயங்கரமாக இது பண்ணுறாங்க. சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. 4 தேங்காய் பத்தை, 4 காஞ்ச மிளகா, 4 ஸ்பூன் உடச்ச கடலை, தேவையான உப்பு, அரைச்சிட்டு தாளிச்சிட்டேன். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கிள்ளி கிள்ளி என்னென்னமோ பண்ணுவோம், அது நல்லா இருக்காது. ஒரு செகண்ட் ஒரு தோசை அதில் ஆயிடுச்சு. இந்த தோசை பாருங்கள், அவ்வளோதான். நம்ம 2 தோசை இன்னைக்கு. சிலருக்கு இங்கே பாருங்கள், இது சின்ன சின்ன ஒரு இதுதான். இங்கே பாருங்கள், இப்படி தட்டு ஓரத்தில் ஊற்றுனா எங்கள் ஒய்ஃபு பிடிக்கும். எனக்கு வந்து இப்படி ஊற்றுனா பிடிக்கும். தோசை ஊற்றுனா தான் நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும். சாப்பிட்றதுல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்கள். எங்கள் ஒய்ஃபு தப்பி தவறி இந்த மாதிரி ஊற்றிட்டோம், ஐயோ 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 ஊற்றுற ஊற்றுற அப்படி அப்படி அந்த இடத்த அப்படியே வச்சிருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. சமையல் செய்கிறதுல வித்தியாசம் இல்லை, சாப்பிட்றதுல வித்தியாசம் இருக்குது. பார்த்துங்க, அவ்வளோதாங்க. இது வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக கையிலேயே தோசை எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். வாங்க தோசை சாப்பிட்லாம். தோசை தேங்காய் சட்னி. ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு இதில் பார்த்தேன், சாப்பிட்றதுக்காக வாழாதீங்க, வாழறதுக்காக சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டும் ஒன்று தான். சாப்பிட்லன்னா வாழ முடியாது, வாழணுன்னா சாப்பிட்டு தான் ஆகணும். நான் ஆக்சுவலாக ஃபுட் லவர், எனக்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. கெட்ட பழக்கம்னா ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறது எதுவுமே கிடையாது. சாப்பிடுவேன், சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன், அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம். நான் 5 தோசை கூட சாப்பிட்றேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 தோசை நிறுத்திக்கிறேன். கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கா பாருங்கள் உடம்பு. சரி, இதை விடுங்க, மறந்துடாதீங்க. வர ஞாயிற்றுக்கிழமை எக்மோர் ஹாஸ்பிட்டலில் கேம்ப் இருக்குது. பிளட் டொனேட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். நான் இதுலேயும் அந்த தம்ப்நெயில்லையே ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி பர்சனல் என்னுடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய ஃபாலோயர், my friend Girish, அவர் நம்பரும் தரேன். கான்டாக்ட் பண்ணிட்டு பிளட் டொனேட் பண்ணுங்கள். உதவி செய்வோம், உயிரை காப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா வீடியோ நான் சொன்னதான் வருவேன். இந்த சண்டே வர வரைக்கும் ஒரு ஒரு வீடியோ நான் சொல்கிறத பற்றி இந்த வீடியோ பார்க்காங்க, அடுத்த வீடியோ பார்ப்பாங்க, அடுத்த வீடியோ அதுக்கு அடுத்த வீடியோ பார்ப்பாங்க. ஸோ ரத்த தானம், தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அண்ட் ரத்த தானம். நம்ம ரத்த தானம் பண்ணுவோம். Okay, thank you.